வீட்டில் பாட்டி எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இன்னைக்கு விரதம் இருக்கணும், இன்னைக்கு அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆன எல்லா பொண்ணுங்களும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீயும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ், நீ அபியோட தாலியில் பொட்டு வை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவரும் பொட்டு வைக்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. மதுக்கு அப்படியே டென்ஷனாக வருது. இங்கே பாருமா, ஆறு மணி வரைக்கும் நீ எதுவுமே சாப்பிடக்கூடாது சரியா, அதுக்கப்புறம் தான் விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே போயிட்டு ரூமில் உட்காராங்க. அங்கேருந்து ராகவ் கோவமாக வராரு. வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ ஒன்றும் இந்த விரதம்லாம் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ எதுக்காக இருக்கணும்? நீ தான் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு சொல்கிற, எனக்கு ஆயுள் அதிகரிக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ இந்த விரதத்தெல்லாம் இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, புரியுதா? நீ இந்த வாழைப்பழத்தை சாப்பிடு அப்படின்னு வாழைப்பழத்தை கொடுக்குறாரு. அபி அப்படியே வாங்கிக்கிறாங்க. இந்த வாழைப்பழத்தை சாப்பிடு, நல்லா இரு சரியா, நீ பட்னியாலாம் இருக்கணும்னு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அங்கேருந்து போகிறாரு. இவர் எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்காரு? ஏன் என்னால் ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்க முடியாதா? என்ன வாழைப்பழத்தெல்லாம் கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்னு அபி அப்படியே பார்க்குறாங்க. ஓ, மதுவை நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு கோவத்தில் சொல்லிட்டு போகிறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பாட்டி சொல்லியிருக்காங்க ஆறு மணி வரைக்கும் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக விரதம் இருக்கணும், நம்ம எதுவுமே சாப்பிடவே கூடாது, பாட்டி என்ன சொன்னாலும் நம்ம அப்படியே கேட்கணும், அவர் ஆயுள் அதிகரிக்கணும்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அபி எதுவுமே சாப்பிடலை. அதே மாதிரி விரதம் இருக்காங்க. ஆனால் ராகவ் யோசிக்கிறாரு, அபிலாம் எந்த விரதமும் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே அங்கேருந்து போகிறாரு.